ஹாய் எவ்ரி ஒன், சிஸ்டர் பீச்சுக்கு கூப்பிட்டு போனாங்கன்னு சொன்னல, அதோட ஃபுல் வீடியோ தான் இதில் நீங்கள் பார்க்க போகிறது. நாங்கள் போன இடத்துல இந்த மாதிரி நிறைய வேஸ்ட் இருந்தது, நிறைய ஃபிஷ்ஷு, நிறைய ஷெல்லெல்லாம் நிறையா இருந்தது. காரணம் என்னென்னா, அதெல்லாம் தேவையில்லாமல் வலையில் சிக்கி வந்தது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து ஒரு ஓரமாக போட்டு வச்சுருந்தாங்க ஒரு குவியலாக. கல்நண்டு இருந்துச்சு, குட்டி குட்டி ஏறா முந்நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. அது பார்த்துருப்பீங்க அதோட குவான்டிட்டி எவ்வளோன்னு. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. அந்த கல்நண்டு வந்து ஒரு ஃபைவ் பீசஸ் இருக்கும், அதுவே ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னாங்க. கனவா மீனெல்லாம் சின்ன சைஸே இல்லை, எல்லாமே ரொம்ப பெரிய சைஸ் தான் இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷு. இதில் திருக்கை மீனும் இருந்தது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஸ்டார் ஃபிஷ் உண்மையாகவே உயிரோடு இருக்குது. அது அப்படியே நெளிஞ்சிட்டு இருந்தது, பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. அதோட எல்லா ஃபிஷ்ஷுமே நண்டுமே இந்த இடத்துல ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் ஏன் வந்து இன்றைக்கி இங்கே வந்தோம், நாங்கள் ஃபிஷ் வாங்கலை அப்படின்னு சொன்னேன்னா, ஏன்னா சிஸ்டர் முந்தின நாளே வந்துட்டாங்க. மீன்ஸ் நாங்கள் சனிக்கிழமை போனோம்னா அவங்க வெள்ளிக்கிழமையே போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா கம்பேரேட்டிவ்லி சனிக்கிழமையோட வெள்ளிக்கிழமை ரொம்பவும் கம்மியாக இருக்கும் ரேட்டுன்றனால அவங்க வெள்ளிக்கிழமையே போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்குன்னு ரொம்ப கம்மியெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ எங்கள் ஊரில் நண்டு ஒரு கிலோ முந்நூறுரூபா அப்படின்னு வாங்கினோம்னா இங்கே ஐநூறுரூபா அறநூறுபா அப்படியே ஒரு மடங்கு அதிகமாக இருக்குது ரேட்டு. இந்த ஒரு பீச்சுக்கு மட்டும் போகல, ரெண்டு பீச்சுக்கு போனோம். திடீர்னு வெயில்னால மயக்கமாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. எதாவது ஃபுட்டு உள்ளார இறங்குனா தான் நான் கொஞ்சம் தெம்பாக இருப்பேன். ஒரு பிரெட் பஜ்ஜி ஒரு பால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு தெம்பே வந்தது. இன்னொரு பீச்சுக்கும் போய் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். வர வழியில் குட்டி பாப்பா ஜூஸ் சாப்பிட்டாங்க, அம்மா இளநீ சாப்பிட்டாங்க. என்னோடய சிஸ்டர் இந்த ஸ்வீட் இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸாக அது ஒரு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் குட்டி பாப்பா அம்மா கிட்ட நிறைய என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தாங்க, கை காமிச்சு காமிச்சு அம்மா ஊன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. பிட்வீன் கேப்பில் சிஸ்டரும் பேசினாங்க. அம்மாவுக்கு பொண்ணு பேசுகிறத கேட்குறதா பேத்தி பேசுகிறத கேட்குறதான்னு தெரியாமல் தலையாட்டிட்டு முழிச்சிட்டே இருந்தாங்க. டே பிஃபோர் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஏர்போர்ட் போகிறோம்ல, அந்த பிகினிங்கில் பாப்பா சொல்லியிருப்பாங்க பீச்சுக்கு போகலாம் பீச்சுக்கு போகலான்னு. ஆக்சுவலாக அவங்களுக்கு ஏர்போர்ட் போகிறோன்னு தெரியாது. நாங்கள் வீடியோ காலில் பேசும்போதெல்லாம் அவங்க சொல்கிறது, பாட்டி நீங்கள் ஊருக்கு வாங்க நம்ம பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு தான் பேசுவாங்களே. நான் அவங்க நாங்கள் வந்துட்ட உடனே பீச்சுக்கு தான் நம்ம போகிறோம்னு நினச்சிக்கிட்டு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தோடனே மார்னிங் நல்லா தூங்கணும்னு சொன்னல, எங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் உட்காந்துட்டு நாங்கள் எந்திரிக்க மாட்டோமா விளையாட மாட்டோமான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருந்தாங்க. இது எங்களுக்கு தெரியவே இல்லை. ஆனால் அம்மா நடுவில் நடுவில் எந்திரிச்சு பாப்பா பார்த்துருந்துருக்காங்க. அந்த டைம்லலாம் பாப்பா எந்திரிச்சு பாட்டி வாங்க விளையாடலாம் விளையாடலான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் பிள்ளையை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம், போய் செம்ம டயர்டில் தூங்கிட்டோம். கொஞ்ச நாளைக்கு கூட விளையாடவே இல்லை. அதோட ஈவினிங் நாங்கள் கொஞ்சம் வெளியில் போயிட்டோம். கிடைச்ச கொஞ்சம் டைமாக இருந்தாலும் அந்த டைமில் விளையாடணும். ஆனால் அவங்க பாப்பா எதிர்பார்த்த டைமில் நாங்கள் விளையாடலையே அப்படின்றது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, அடுத்த தடவை நம்ம பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. அப்புறம் என் சிஸ்டர் எல்லாத்தையும் சமைச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கவே எல்லா குழம்பும் எல்லா வறுவலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
ஒரே ஒரு காலை வச்சு தான் நண்டு ரசம் செஞ்சாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு. பார்த்தா அது ஃப்ரெஷ்ஷுன்றனால தான் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுத்துருக்கு. இந்த கால் மட்டும் தான் அந்த ரசத்தில் போட்டு செய்திருந்தாங்களே, ஆனால் அவ்வளோ அருமையாக இருந்தது. ரொம்ப சிம்பிள். ஒரு நாள் இந்த ரெசிபி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான நண்டெல்லாம் கிடைக்குதோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் உட்காந்து ஒரு புடி பிடிச்சங்க. வயிறு நிறைய சாப்பிட்டு எங்கள் சிஸ்டர் சொல்ல சொல்ல கேட்காம நிறைய வச்சுட்டே இருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் பாப்பா அம்மா கூட விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களும் சரி, பெங்களூர் சிஸ்டரோட குட்டி பாப்பா இருக்காங்களா, அவங்களும் சரி, பாட்டி மேலே ரொம்பவும் பாசமான பிள்ளைங்க. இன்னைய டே மார்னிங் போல் பாப்பா பெட்ரூமில் தூங்கிட்டு இருந்தாங்க. அம்மா ஹாலில் இருந்தாங்க. நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க எந்திரிச்சோடனே என்னையும் அவங்க பாட்டியும் தான் கேட்டாங்க, அம்மா எங்கே பாட்டியெல்லாம்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லை அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னு. அதுக்கு குட்டி பாப்பா, இல்லைம்மா அவங்க திங்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ கிளவர் பார்த்தீங்களா? நாங்கள் ஈவினிங் போல் ஊருக்கு கிளம்புனோம். அவங்க அமைதியாக உட்காந்துருந்தாங்க. பாய் ரோஜான்னு சொல்லும்போது கண்ணெல்லாம் கலங்குது. சத்தமே இல்லாமல் கண்ணெல்லாம் கலங்கி நின்றுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் கிளம்பிட்டோம், ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரோம்னு சொல்லிட்டு. இவங்க அவங்க பாட்டி மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னா, என்கிட்டே பேசியிருந்தாலும் பாட்டிக்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு சொல்லுவாங்க. உங்கள் பாட்டி ப்ரெசென்ட் ஆகி குட் மார்னிங் ரோஜான்னு சொல்லும்போது தான் அவங்களுக்கு சந்தோஷமே இருக்குமே. அப்படிப்பட்ட பாண்டிங் இவங்க ரெண்டு பேருக்கும். அப்புறம் அப்பா அவர் வேலையாக போயிருந்தாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவரோட வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அவர் தாஜ் ஹோட்டல் பக்கமாக ஃபோட்டோ எடுத்து வச்சு அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் இது கேட்வே ஆஃப் இந்தியா, இதெல்லாம் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அதனால தான் ஒரு ஃபோட்டோ மட்டும் நான் அனுப்பிச்சேன். அப்புறம் அப்புறம் இந்த பீச்சை பாருங்களேன், நம்ம ஊர்லெல்லாம் ப்ளூ கலரில் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரு மாதிரி கலங்கலாக இருக்குது பாருங்கள் தண்ணியே பார்க்கும்போது. இது எதனால் அப்படின்னு யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிச்சா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இது ரொம்பவும் பிடிச்சிருந்தது. நாங்கள் போய் குட்டி பாப்பா பார்த்தது எல்லாமே. ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Subscribe my channel.